கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய ஈஞ்சன் குலத்தின் அருமையான குலதெய்வமாகிய தம்பிராட்டி அம்மன் சோழர் காலத்திலே இந்த ஈஞ்சன் குல மக்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஈஞ்சன் குலத்திலே இருக்கக்கூடிய மக்கள் சோழருக்கு அடிபணியாமல் நான்கு இனத்தவர்கள் சோழ மன்னனுக்கு பெரிய தொல்லைகளை எல்லாம் கொடுத்து வந்தார்கள். அந்த நேரத்திலே சோழ மன்னன் ஒரு அறிவிப்பு செய்தான். யார் இந்த நான்கு குலத்தையும் அடக்குகிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் நிலக்காணிக்கை தருகிறோம் என்று சொன்னார்கள். உடனே ரகுநாத கவுண்டர் என்பவர் அவருடைய தலைமையிலே ஒரு இந்த குலத்தை அடக்குவதற்காக, இந்த நான்கு இனத்தையும் அடக்குவதற்காக ஈஞ்சன் குலத்தார் ஒன்று திரண்டனர். ஒன்று திரண்டு அந்த நான்கு இனத்தையும் அடக்கியதால் சோழ மன்னன் மிகவும் மனமகிழ்ந்து 88 காணி நிலத்தை இந்த பகுதியிலே அவர்களுக்கு கொடுத்தான். அவர்கள் மதுக்கரை செல்லாண்டி அம்மனை குலதெய்வமாக கொண்டு வணங்கியும், திருமாலை அதாவது ரங்கநாதரை ஸ்ரீரங்கநாதரை அவர்கள் இஷ்ட தெய்வமாகவும் வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கிற போது முடி காணிக்கை செலுத்துவதற்காக அவர்கள் பணம் நிறைய வசூலித்து அவருடைய பொருளாளரும் சேர்ந்து அனைவரும் பாத யாத்திரையாக வெகு தூரம் நடந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்படி சென்று கொண்டிருக்கிற வழியிலே ஒரு இடத்திலே இளைப்பாறுவதற்காக அவர்கள் அமர்ந்திருந்த போது அங்கே எல்லா பொருள்களையும் வைத்துவிட்டு அவர்கள் இளைப்பாறிவிட்டு மீண்டும் திரும்பினார்கள். அப்படி அவர்கள் பயணம் மேற்கொண்ட போது பாதி தூரம் வந்ததற்கு பின்னால் தான் தெரிந்தது, இவர்கள் வசூலித்த பணத்தை எல்லாம் அங்கேயே விட்டுவிட்டு வந்துவிட்டோம் என்று. திரும்பவும் இவர்கள் என்ன செய்கிறார்கள், அங்கே வசூலித்த பணத்தை தேடுவதற்காக திரும்ப போகிறார்கள். இவர்கள் எங்கே தங்கி இருந்தார்களோ அந்த தங்கியிருந்த இடத்திலேயே, அதே இடத்திலேயே அந்த பணம் எங்கும் போகாமல் இருந்தது. அப்படி எங்கும் போகாமல் அந்த பணம் அப்படியே இருந்தது. அதை நாகப்பாம்புகள் வளைத்துக் கொண்டு பாதுகாத்தன என்று இந்த கோயிலினுடைய தல வரலாறு கூறுகிறது. அப்படி என்றால் இந்த பணத்தை எல்லாம் பாதுகாத்தது யார் என்று சொன்னால் செல்லாண்டி அம்மன் தான் பாதுகாத்தார். அந்த செல்லாண்டி அம்மனினுடைய மறு உருவம்தான் இந்த தம்பிராட்டி அம்மன் என்று தல வரலாறு கூறுகிறது. அதனால் தம்பிராட்டி அம்மனை இவர்கள் குலதெய்வமாக அன்று முதல் வழங்க தொடங்கினர். அந்த இறை வணக்கம் தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய தம்பிராட்டி அம்மனாக காட்சி தருகிறார், அருள் தருகிறார், நமக்கு இன்பமெல்லாம் தருகிறார், நம் நோயெல்லாம் தீர்க்கிறார், நம் துன்பமெல்லாம் நீக்குகிறார். அந்த அருள் அம்மன், அந்த அருள் மிகுந்த அம்மன் தான் இந்த தம்பிராட்டி அம்மன். தம்பிராட்டி அம்மனின் பற்றிய வரலாறு இதுதான். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண் தெய்வங்களும் எந்த வடிவத்தில் தோன்றின என்று சொன்னால், சக்திதான் அனைத்து பெண் தெய்வங்களாகவும் காட்சி தருகிறாள். அந்த சக்திதான் மாரியம்மனாக இருக்கிறார், சக்திதான் கண்ணகியாக இருக்கிறார், சக்திதான் நாம் வழிபடக்கூடிய அனைத்து பெண் தெய்வங்களாகவும் இருக்கிறார். அவர்கள் இடத்திற்கு ஒரு பெயராக இருந்தால் கூட சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்று சொல்லுவார்கள். எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக சிறந்த முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். சிவபெருமானினுடைய ஒரு பாகம் சக்தி. இந்த உலகத்தை பாருங்கள், உலகத்தில் ஒரு பகுதி இருட்டு, ஒரு பகுதி வெளிச்சம். இருட்டு என்பது கருமை நிறம், வெளிச்சம் என்பது செம்மை நிறம். பூமி பந்தை பார்க்கிற போது சூரிய ஒளி ஒரு பகுதியிலே படுகிறது, அந்த படுகிற பகுதி செம்மை நிறம், இன்னொரு பகுதி கருமை நிறம். சிவபெருமானை பாருங்கள், மாதொரு பாகனாக இருக்கிறார், பெண் பாதி ஆண் பாதியாக அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார். சிவபெருமானை பாருங்கள், ஒரு புறத்திலே அவர் சிவன் செம்மை நிறமாக இருக்கிறார், ஒரு புறத்திலே பார்வதி தேவி. பார்வதி தேவி எப்படி இருக்கிறார்? கருமை நிறமாக இருக்கிறார். இந்த உலகம் எப்படி இருக்கிறது? சிவசக்தியாக இருக்கிறது. சிவசக்தியாக அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இறை அருள் தம்பிராட்டி அம்மனாக வந்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு குத்துவிளக்கு பூஜை அருமையாக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விளக்கு என்றால் என்ன? விளக்கு இப்படி விளக்கு பூஜை செய்வதனால் என்ன பலன் என்று சொன்னால், கருவறைக்குள் சென்று நாம் விளக்கை தொட்டு வணங்குகிற போது நம்முடைய நோயெல்லாம் தீரும், கண் நோய்கள் தீரும். இவ்வளவு பெரிய தீ நுண்மின் என்று சொல்லக்கூடிய கொரோனா காலத்திலே இருந்து நாம் இந்த அளவிற்கு மீண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் தெய்வ அருள் இல்லாமல் வேறு என்ன இருக்க முடியும்? எத்தனை கண்டுபிடிப்புகள் செய்தாலும் அந்த கண்டுபிடிப்புகளுக்கு அடிப்படையாக இருப்பது எது? அறிவு. அந்த அறிவுக்கான ஞானத்தை கொடுத்தது யார்? கடவுள். அந்த கடவுள் வழிகாட்டுதலால் தான் நாம் மருந்து கண்டுபிடித்து அந்த நோயிலிருந்து நாம் விடுபட்டிருக்கிறோம். உலகமே திக்கி திணறி கொண்டிருந்த போது கூட நாம் எல்லோரும் ஓரளவுக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் தான் இருந்தோம். இன்றைக்கு நாம் இந்த நோய்களிலிருந்தெல்லாம் விடுபட்டிருக்கிறோம், எத்தனையோ இன்னல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்மை காப்பது கடவுள்.
அந்த ஞானம் என்பது ஒளியாக இருக்கிறது. கருவறைக்குள் சென்று நாம் தீபத்தை சென்று வரக்கூடிய வெளியே வரக்கூடிய தீபத்தை நாம் தொட்டு வணங்குகிற போது நம் உடலிலே ஆற்றல் பெறுகிறது. நிறைய சாமியார்கள் இருக்கிறார்கள் இந்த ஊர்ல, நிறைய சாமியார்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல, தென்னகத்துல நிறைய சாமியார்கள், சித்தர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் விளக்கை அடிப்படையாக வைத்துத்தான் அவர்களுடைய யோக மந்திரங்களை செய்கிறார்கள். அந்த விளக்கினுடைய ஒளியை நாம் உள்வாங்கினால் நாமும் ஒளியாக மாறிவிடுவோம் என்பதைத்தான் வள்ளலார் சுவாமிகள் மிக அழகாக சொல்லி இருக்கிறார். அந்த வள்ளலார் சுவாமிகள் அதனால் தான் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லுகிறார். இந்த உலகம் எதனால் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஒளியால் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் வெளிச்சம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இயக்கம் இருக்கிறது. எங்கெல்லாம் இருள் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் இயக்கம் இல்லை. அப்படி என்றால் திருவிளக்கு என்றால் வெளிச்சம், ஒளி, இயக்கம். தம்பிராட்டி அம்மனினுடைய அருள் பெற இறைவனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி. அன்புடன் உங்கள் திருமலை அழகன்.